இப்படி மூணு விரலும் இணைச்சிருக்கணும். இணைச்சிருந்தீங்கன்னா இந்த பொசிஷன் கொண்டு வந்துருங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஒரு யோகா பண்ணணும்னா முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். கொஞ்சம் சாஞ்சிக்காதீங்க. சேர்ல இருந்து நீங்க அதை சாயக்கூடாது. ஓகே, இப்ப இப்ப வந்து இந்த ரெண்டு கையிலும் இந்த சின்முத்ரா வச்சுட்டு கண்ணை வந்து மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு அதனோட ஹிஸ்டரியே வந்து பதாஞ்சலி மாமுனிவர் அப்படின்றதுக்கு முன்னாடி அவரை வந்து என்னன்னா அவரை ஒரு வழங்குவாரு. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு யோகா கத்து தான் அந்த யோகாவே வளர்ந்தது. ஒரு வாய்ஸ் மூலியமாகவே அவர் வந்து யோகா சொல்லி கொடுத்தாரு. அதனால வந்து இப்போ நீங்க கண்ணை மூடிக்கிட்டு தான் நீங்க யோகா வந்து அந்த கான்சன்ட்ரேஷனை கொண்டு வர முடியும். சில பேருக்கு கருப்பா தெரியும், சில பேருக்கு எல்லோ தெரியும், எத்தனை பேருக்கு ரெட்டு தெரிஞ்சது, எத்தனை பேருக்கு ஆரஞ்சு தெரிஞ்சது, எத்தனை பேருக்கு கருப்பா தெரிஞ்சது, சில பேருக்கு ஒயிட்டா கூட தெரியலாம். ஸோ அந்த முதுகெலும்பு வந்து மந்த்ரா எப்படின்னா நல்ல மூச்சை உள்ள இப்போ இப்போ எடுக்க வேணாம், நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க அதை நம்ம பண்ண போறோம். அந்த சுவாசத்தை வந்து உள்ள நோஸ் வழியா நம்ம வந்து நல்ல போது உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட காற்றும் வெளியில போற மாதிரி. இதுதான் இந்த யோகாவோட இந்த ஓம் மந்த்ராவோட ஃபர்ஸ்ட். எந்த ஒரு யோகா பண்றது, அதாவது மெடிடேஷனுக்கு உட்காரும் போது மூணு வாட்டி இந்த ஓம் மந்த்ராவை யோகால வந்து மூச்சை உள்ள வாங்கி வெளியில எக்ஸேல் பண்ணும்போது, அதாவது வெளியில மூச்சு விடும் போது உங்க வயிறு வந்து உள்ள அமுங்கணும், அந்த வெளியில காற்று போகும்போது. இந்த மாதிரி மூணு வாட்டி நம்ம பண்ண போறோம். இப்போ நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நல்ல மூச்சை உள்ள இழுங்க. ஸ்டொமக்ல வந்து ஃபுல்லா பலூன் பலூன் மாதிரி காற்று நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நிம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நான் ஹோல்ட் பண்றேன். ஏன்னா எத்தனை பேருக்கு இந்த பயிற்சி தெரியும் தெரியாது, நிறைய பேரால. அந்த அடிவயிறுல இருந்து எடுத்து நீங்க எல்லாருமே அந்த ஓம்ல ரிலீஸ் பண்ணுங்க. சொல்லுங்க. ஓ.
இப்போ உங்க டம்மி வந்து உள்ள வந்து அஹ், ஓம் சொல்றதுக்கு முன்னாடி அடுத்த மூ- அஹ், சுவாசத்தை உள்ள எடுத்து டம்மியில ஃபில் பண்ணி ரெண்டாவது வாட்டி ஓம் ரிப்பீட் பண்ண போறீங்க. இப்போ நல்ல சுவாச பாகத்துக்கும் போகுது. அண்ட் முக்கியமா வயர் பகுதியில பலூன் மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகுது. இப்போ ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணிட்டீங்க. இப்போ அடி வயிற்றுல இருந்து ஓம் சொல்லி வெளியில ரிலீஸ் பண்ண போறோம். ஓம். இப்போ டம்மி வந்து உள்ள போயிடுச்சு. அடுத்தது மூணாவது ஓம் பண்றோம். இப்போ மூணாவது ஓம் மந்த்ரா சொல்ல போறோம். ஓம். இந்த ஓம் சொல்லும்போது வயிறு உள்ள இழுத்துக்குது, ஏன்னா காத்து எல்லாமே வெளியில போகுது. வழியா வெளியில இது பண்றீங்க.